மூன்று சங்கம் வளர்த்த மாமதுரையில் பிறந்த விஜயகாந்த் தமிழ் மீது எப்போதுமே மாறாப்பற்று கொண்டு விளங்கினார். எண்பது மற்றும் தொன்னூறுகளில் முன்னணி நடிகர்களாக பிரபலமான ரஜினிகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்ட நடிகர்கள் மற்ற மொழி படங்களிலும் ஹிந்தி திரையுலகிலும் சில படங்களில் நடித்து வந்தனர். ஆனால் கடைசி வரை தமிழ் படத்தில் மட்டுமே நடித்தவர் விஜயகாந்த். கடைசியாக அவர் நடிப்பில் உருவாகி பாதியிலேயே நின்று போன படத்தின் பெயரும் தமிழின் பெருமையை சொல்லும் படமாகவே இருந்தது. ஆனால் அந்த படம் பாதியிலேயே நின்றுவிட்டது. நடிகர் சங்கத்தின் தலைவராக மாறிய விஜயகாந்த் தமிழ் சினிமாவின் கேப்டனாகவே சிறப்பாக செயல்பட்டார். பல்வேறு நட்சத்திரங்களை ஒன்றிணைத்து சிங்கப்பூர், துபாய் உள்ளிட்ட வெளிநாடுகளில் அவர் நடத்திய கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் இன்றளவும் மற்ற நடிகர் சங்க தலைவர்களால் சாத்தியமாகாத ஒன்றாகவே உள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் தமிழ் சினிமாவை தாண்டி தென்னிந்திய மொழிகளிலும் இந்தியிலும் நடித்து வந்தனர். ஆனால் கடைசி வரை மற்ற இடமெல்லாம் எதுக்கு, நமக்கு தேவையில்லாத விஷயம், நம்ம ரசிகர்களுக்கான நம்ம மக்களுக்கான படங்களை கொடுப்போம் என நடித்தார். அவரது படங்களில் இந்தி நடிகர்களை வில்லன்களாக நடிக்க வைத்து மாஸ் காட்டினார். தமிழ் சினிமாவிலேயே பல முன்னணி நடிகர்கள் இரங்கல் தெரிவிக்க கூட தயக்கம் காட்டி வரும் நிலையில் நடிகர் விஜயகாந்துக்கு பாலிவுட் நடிகர் சோனு சூட், மலையாள நடிகர்களான மம்முட்டி மற்றும் மோகன்லால் உள்ளிட்ட பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கள்ளழகர் படத்தில் நடித்த அனுபவத்தை நடிகர் சோனு சூட் பகிர்ந்துள்ளார். கடைசியாக தமிழில் விஜயகாந்த் நடித்த படத்தின் டைட்டிலே தமிழன் என்று சொல்தான். அந்த படத்தின் மேக்கிங் காட்சி தற்போது இணையத்தில் தீயாக பரவி வருகிறது. அதில் விஜயகாந்த் அதில் விஜயகாந்த் ஜெயிச்சவனோட நாடு பார்க்கப்படும், ஜெயிச்சவனோட மொழி பேசப்படும் என கெத்தாக வசனம் பேசும் காட்சிகளை பார்த்த ரசிகர்கள் இப்படி கம்பீரமாக இருந்த கஜேந்திரா காலமாகிவிட்டாரே என அழுது புலம்பி வருகின்றனர். என்ன மனுஷன் விஜயகாந்த், கர்ணன் எல்லாம் பிச்சை எடுக்கணும் போங்க, கதற வைக்கும் கேப்டனின் உயர்ந்த உள்ளம். பாடும் நிலா எஸ் பி பாலசுப்ரமணியம் இறந்த பின் அவரை பற்றிய நெகிழ்ச்சியான தகவல்கள் மழை போல் பொழிந்தன, மலை போல் குவிந்தன. அதே போல்தான் கேப்டன் விஜயகாந்தின் மறைவிற்கு பின் அவரை பற்றிய நெகிழ்ச்சியான சிலிர்ப்பான தகவல்கள் வந்து குவிந்து கொண்டே உள்ளன. அவர் வள்ளலாக வாழ்ந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இவ்வளவு உன்னதமான உதவும் குணமுடையவராக இருந்துள்ளாரா என்பதுதான் மிரள வைக்கிறது. நடிகர் தனுஷின் அப்பாவான இயக்குனர் கஸ்தூரி ராஜா விஜயகாந்தை பற்றி கண்கலங்க பேசியிருப்பது அவருக்கு கேப்டன் யார் பேர் வச்சாங்களோ தெரியாது, ரொம்ப பொருத்தமா வச்சிருக்காங்க. அவரோட செயல்களே கேப்டன் மாதிரி தான் இருக்கும். சட்டசபையில் கூட நம்ம பார்த்திருக்கோமே, ஆண்மை பொருந்திய தோற்றமா இருக்கும். எவ்வளவோ நாட்கள் வாழ்ந்திருக்க வேண்டியவர் அவர். நான் இயக்கிய வீரம் விளைஞ்ச மண்ணு படப்பிடிப்புல மறக்க முடியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. அவருடைய தனிப்பட்ட குணங்களை இந்த படத்தின் மூலம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். வெளியூர்ல படப்பிடிப்புல அவருக்கென தங்கறதுக்கு ரூம் போட்டு கொடுத்திருப்போம். ஆனா அவர் அந்த ரூம்ல தங்கியிருக்க மாட்டார். அவரோட ரூம்ல லைட்மேன் படுத்துட்டு இருப்பார். இவரும் அந்த லைட்மேன் ரூம்ல தூங்கிட்டு இருப்பார். இன்னொரு சமயம் ப்ரொடக்ஷன் பாய் ரூம்ல சரிசமமா உட்காந்து மாப்பிள்ள மச்சான் பங்காளின்னு சொல்லிக்கிட்டு சீட்டு விளையாடிட்டு இருப்பார். அவ்வளவு எளிமையான மனிதர். இவர் தூங்குறப்பவும் கூட ப்ரொடக்ஷன் பாயோட கால் இவர் மேல கிடக்கும், இவரோட கை லைட்மேன் மேல இருக்கும். இப்படி ஏழை பணக்கார வித்தியாசம் இல்லாம இருப்பார். கடைசி வரை அவர் ஏழை போலவே வாழ்ந்தார். பணக்கார வேஷம் அவர் போட்டதே இல்லை. என் குடும்பத்தின் நலனிலும் அக்கறை கொண்டவர் அவர். என் இரண்டாவது மகள் கார்த்திகா தேவி இன்னைக்கு கைனகாலஜிஸ்ட் மருத்துவர். அவர் இன்னைக்கு டாக்டராக இருப்பதற்கு கேப்டன் தான் முக்கிய காரணம். என் பொண்ணுக்கு மெடிக்கல் சீட் கிடைக்கல. ஒரு கட்டத்துல நானே மகளிடம் நீ இன்ஜினியர் படின்னு சொல்லியிருக்கேன். அந்த சமயத்துல நான் வீரம் விளைஞ்ச மண்ணு படத்தை இயக்கிட்டு இருந்தேன். அப்ப எங்க வீட்டு வழியா விஜயகாந்த் கார்ல போயிருக்கார். அவரோட